வணக்கம் and welcome to your favourite show Azhaikalam Samaikalam. ஒவ்வொரு நாளும் நீங்கள் கால் பண்ணி பல ரெசிபிஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஷோ பற்றின ரிவ்யூலாம் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அந்த வகையில் இன்றைக்கும் பல ரெசிபிஸ் சொல்றதுக்காக ஷெஃப் பிரகாஷ் உங்களுக்காக காத்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட நீங்களாம் டவுட்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் ஃபோன் எடுத்து பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு மூன்று எட்டு நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு டவுட்ஸ் சொல்ல போகிற ஷெஃப் நம்ம ஃபர்ஸ்ட் ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் ஷெஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் ஷெஃப்.
ஓகே.
கீரைகள் பற்றி வேற பேசிட்டு இருக்கோம். ஸோ கேட்டுட்டு இருக்க ஆடியன்ஸ்க்குலாம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா.
குறிப்பாக வந்துட்டு நிறைய நியூட்ரிஷியஸ் ஃபுட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களாம் ஆர்வமாக கேட்பாங்க. ஸோ அப்படி அவங்களோட ஆர்வத்துக்கு தீனி போடுற மாதிரி இன்னைக்கு என்ன கீரையை பற்றி சொல்ல போறீங்க?
கண்டிப்பா. அத நீங்க தான் சொல்லணும். இன்னைக்கு நான் வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன்.
ட்விஸ்ட்.
என்ன வந்து கீரை வந்து சொல்ல போறேன்னு உங்களால கெஸ் பண்ணதை சொல்லுங்க. ஒரு ரெண்டு மூணு கீரை சொல்லுங்க. அதுல வந்து நான் நீங்க சொன்னது சரின்னா நம்ம அப்படியே தொடர்ச்சி பண்ணிடலாம்.
ஓகே, அரைக்கீரை
இல்ல, அரைக்கீரை இல்ல. இது வந்து ஈவினிங்ல இப்போ வந்து ஃபேமஸா கிடைக்கிற இது.
ஈவினிங்ல ஃபேமஸ். பொதுவாக பொதுவாக கீரைகள் ஈவினிங் சமைச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, டைஜஷன் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு.
குழு வேற உங்களுக்கு கொடுத்துட்டேன்.
அப்படின்னா ஈவினிங்ல சாப்பிட்ற கீரை?
ஆ அதுதாம்மா எல்லாருமே சொல்லியிருக்காங்க. கீரைகள்லாம் வந்து எல்லாருமே பயப்படுறாங்க. இதுவும் ஒரு கீரை வகை தான். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம், கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம், புதினாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது வந்து வெங்காயத்தாள், அதாவது ஸ்ப்ரிங் ஆனியன்.
ஓ
ஈவினிங்கில் நம்ம ஃப்ரைட் ரைஸ்லாம் வெங்காயத்தாள் போடுறாங்களே, அதனால அதை சொல்கிறேன். இப்போ நம்ம அதை பற்றி இல்லை அதை பற்றி சொல்கிறோம். அதை பற்றி அதை வந்து என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து வெங்காயத்தாள் வந்து போட்டு சாம்பாரில் போட்டு சாப்பிடுவீங்க, ஃப்ரைட் ரைஸில் போட்டு சாப்பிடுவீங்க, பிரியாணியில் கூட போட்டு சாப்பிடலாம். எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு டிப்ஸாக கூட எடுத்துங்க. இப்போ இன்னைக்கு வந்து நான் சொல்ல போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தாளில் சட்னி எப்படி பண்ணுறது. ரொம்ப சிம்பிள், ரொம்ப சத்து வாய்ந்தது கூட. அதாவது சக்தி கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த இந்த சட்னியை சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும், நல்ல ஒரு ஒரு திருப்தியும் இருக்கும், ஒரு தெம்பும் அந்த மாதிரிக்கே இருக்கும். இது வந்து காலையில் சேர்த்துக்க சொல்கிறேன். நைட்டை விட இரவு நேரத்தில் விட காலையில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த சட்னி இப்போ எப்படி அப்படின்னா, ஒரு வெங்காயத்தாள் வாங்கிட்டு வாங்க, நல்லா க ஒன்று நாலுமா கட் பண்ணுங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா கழுவிட்டு, மண் இருக்கும் அதை அது மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு கழுவிட்டு ஒரு ஸ்ட்ரைனரில் போட்டு வச்சுருங்க. கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த சைடில் நல்ல நல்லெண்ணெய் போடுங்க. நல்லெண்ணெய் போட்டுக்கு போட்டுட்டு மிளகு, ஜீரகம், பூண்டு, இஞ்சி, அதாவது மிளகு ஒரு ஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரிக்க கொஞ்சமாக வந்து ஜீரகம், அதுக்கப்புறமா வந்து பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக, தோல் எடுத்துக்கிட்டது போட்டாலும் சரி, இல்லை தோலை உரிச்சி போட்டுக்கிட்டாலும் சரி, அதை நீங்கள் பார்த்துங்க. பூண்டு அதிகமாக இருக்கணும், இஞ்சி கம்மியாக இருக்கணும் அந்த அளவில். அதுக்கப்புறமா வந்து பச்சை மிளகா கீரி போட்டுங்க. முழுசாக போட்டிங்கன்னா வெடிக்கும், அதனால சொல்கிறேன் கீரி போட்டுங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகா மட்டும் போட்டுங்க, அது கூட ஒன்று போதும், நிறைய சேர்க்க வேணாம். அதுக்கப்புறமா வெங்காயத்தாள் போடுங்க. இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க, பெருங்காயத்தூள். அதுக்கப்புறமா தேவைப்பட்டுச்சுன்னா இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துங்க, கொத்தமல்லி சேர்த்துங்க, கருவேப்பிலை சேர்த்துங்க, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம். இதெல்லாம் இல்லைன்னா கூட இதை மட்டும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தேங்காய் போட்டுங்க, கொஞ்சம் திக்னிக் ஏஜென்ட்டுக்காண்டி, அதாவது திக்காக இருக்கும் அந்த சட்னி. அதெல்லாம் தேங்காய் போட்டுட்டு நீங்கள் உப்பு பார்த்துட்டு நீங்கள் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு தாளிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா சட்னியுமே தாளிப்பு கூட நீங்கள் அதாவது சட்னியை அரைச்சிட்டு தாளிப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த சட்னி தொட்டு சாப்பிட்டீங்களோ இல்லை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தாளிப்பு வந்து கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், அதை மட்டும் தாளிச்சிட்டு அந்த நம்ம வெங்காயத்தாள் சட்னியில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும் இந்த சட்னியை.
ஆமாம்
தொடர்ந்து ஃபர்ஸ்ட் காலர் கிட்ட பேசலாம். வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, இது சென்னையிலேருந்து அனிதா பேசுகிறோங்க.
ஓகே, எப்படி இருக்கீங்க அனிதா?
நல்லா இருக்கோங்க, நல்லா இருக்கோம்.
ஓகே அனிதா, இன்னைக்கு என்ன சமையல் வீட்டில்? ஹலோ அனிதா, லைன்ல இருக்கீங்களா? ஓகே, அடுத்த முறை கால் பண்ணீங்கன்னா டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணி என்ன ரெசிபி வேணுமோ அதை நீங்கள் சொல்லிட்டு கட் பண்ணா கூட ஷெஃப் கண்டினியூஸாக அந்த ரெசிபி சொல்லுவார். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஓகே, நிறைய பேர் கால் பண்றாங்க. கால் பண்ணிட்டு பிறகு டிவி பார்த்து பேசுறாங்க, இல்லை சிக்னல் இல்லாத இடத்துல இருந்து பேசுறீங்க அப்படிலாம் பேசாதீங்க. சிக்னல் இருக்க இடமா பார்த்து டிவி ஆஃப் பண்ணிட்டு கூட பேசுங்க. கால் கட் பண்ணிட்டு கூட நீங்க டிவி பார்த்துக்கலாம். நீங்க ஃபோன் த்ரூ கேட்கறது வந்து அந்த உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, நிறைய பேர் ரெசிபிஸ் கேட்டுட்டு இருக்காங்க. கீரைகள் பத்தி பேசிட்டு இருக்கோம். டிஃப்ரெண்டான கீரை நீங்க சொல்லியிருக்கீங்க. இதை தாண்டி கீரைகள் வந்துட்டு இந்த குறிப்பிட்ட டைம் தான் சாப்பிடணும்னு சொல்றாங்களே, அதுக்கான காரணம் என்னவா இருக்கும் ஷெஃப்?
ஆமாம், இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இது ஒரு நல்ல கொஸ்டின் வேறு கேட்டீங்க. அதாவது செரிமானம் இருக்குமா கீரைகளில் வந்து நான் வந்து ஒரே ஒரு கீரை மட்டும் மட்டும் வந்து சேர்த்துக்க வேணாம்னு சொல்கிறேன் இரவு நேரத்தில்.
வந்துட்டாங்க.
மற்ற எல்லா கீரையும் சேர்த்துக்கலாம். அதாவது அதோட டைஜஷன் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம் ஆகும். அது என்ன கீரை பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பகல் பகல்லே எடுத்துங்க. அதாவது மத்தியான வேளையில், இரவு அந்த ஈவினிங் சொல்லுவாங்களா, அதாவது சாயங்காலம் அந்த நேரத்தில் எடுத்துக்க வேணாம் அதிக அளவு. அதாவது சூரிய வெளிச்சம் இருக்கிற வரைக்கும் சாப்பிட்லாமா, சூரிய வெளிச்சம் இல்லாத அப்படிங்கும்போது அதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அது அந்த ஒரு கீரை மட்டும் தான். மற்றபடி நீங்கள் எந்த கீரை செஞ்சாலும் கொஞ்சம், அதாவது காலையில் செய்கிறோம், கொஞ்சம் மீந்து போகுது அப்படி நைட்டு இருக்குன்னா சாப்பிடுங்க, ஒன்றும் பயப்பட தேவையே இல்லை.
ஓகே, இந்த முருங்கைக்கீரையை மட்டும் நைட்டு ஸ்ட்ரிக்டா சாப்பிடக்கூடாதுன்னு ஷெஃப் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம்.
ஆமாம்.
வணக்கம்,
வணக்கங்க.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் மல்லிகானிட்டு பெங்களூர்லேருந்து பேசுகிறோங்க.
ஓகே மல்லிகாம்மா, எப்படி இருக்கீங்க?
நாங்கள் ஒரு இடத்துல அவங்க மீன் குழம்பு சொல்லியிருந்தாப்படி நல்லா வந்திருந்ததுங்க. திருப்பி பண்ணால் நல்லா இருந்தா அது மீன் குழம்பு திருப்பி சொல்லுங்க.
அப்படியாம்மா, சரி ஓகேம்மா.
ம் ரொம்ப நல்லா சொல்கிறாங்க அவருங்க, புரியுற மாதிரி பேசுகிற அப்படி நல்லா இருக்குது அவங்க சொல்கிறது.
உங்களோட ஸ்லாங்கே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு பேசுறது. அப்படியா, சரி சரிம்மா.
ம் எங்கள் மருமக ரொம்ப பேசணும்னு இஷ்டப்பட்டா அவள் இப்போ தான் வெளியே போனா.
இப்போ என்ன,
நான் கால் பண்ணேன், எனக்கு கிடைச்சிடுச்சிங்கோ.
ஓ நீங்க பயங்கர லக்கி. உங்க மருமக வந்தா அவங்க கிட்ட வந்துட்டு பத்தியா நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைட்டா வெறுப்பேத்தி பாருங்க, ஓகேவா?
ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஓகேம்மா, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆ நான் டிவியில் கேட்டுக்கங்க.
அதாம்மா, என்ன ரெசிபி கேட்க போறீங்க?
அதான் மீன் குழம்பு திருப்பி ரிப்பீட் பண்ணி சொல்ல சொல்லுங்க.
ஓகே, மீன் குழம்பு அவங்க ஆல்ரெடி வச்சுட்டாங்க, நல்லா வந்திருக்கு. இருந்தாலும் நீங்க ஒன்ஸ் மோர் அவங்க சொல்வீங்க.
ம்
கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வணக்கம்மா,
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறோங்க சார்.
சரிம்மா சரிம்மா.
ஆ
உங்க மீன் குழம்பு என்ன மீன் குழம்புமா உங்களுக்கு வேணும்?
என்ன எது மீன் குழம்பாலும் ஒரு வருஷம் நீங்கள் சொன்னது பார்த்துட்டு பண்ணேன் சார், நல்லா இருந்தது.
சரிம்மா.
திருப்பி இன்னொரு வருஷம் பண்ணும் போது அது கொஞ்சம் சரியாக வரல. சரி கேட்கலாம் சொல்லி.
சரி, என்ன சரி என்ன ஆச்சுன்னு சொல்லிடுங்களா? நான் அது அதையும் சேர்த்து சொல்லிடுறேன் டிப்ஸ் மாதிரி.
எது சொல்கிறீங்க?
என்ன மீன் அதாவது மீன் குழம்பு ஃபர்ஸ்ட் வாட்டி வச்சிங்க, நல்லா ஆயிடுச்சு. ரெண்டாவது வாட்டி வைக்கும்போது கொஞ்சம் சொதப்பிடுச்சு அப்படின்னு சொல்றீங்களா, சரியா வரலன்னு.
ம் ம்
அது என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
இல்லை சேம் அதே தான் பண்ணாங்க. தேங்காய் வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக போட்டாங்க, அதனால லேட் ஆயிடுச்சு, சரியாக வரலையோ என்னவோ எனக்கு தெரிலங்க.
சரி சரி சரி, நான் இப்போ சொல்கிறேன், எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம் ம் சரி.
சரிங்களா?
ஆ சரிங்க, நான் டிவியில் கேட்டுக்கிறேங்க.
ஆ கவனிங்க. ஆ சரி கவனிங்க.
ஆ.
ஓகே, அவங்க வந்து மீன் குழம்பு வச்சுருப்பாங்க. வைக்கும்போது தேங்காவை லாஸ்ட்டாக சேர்த்துருப்பாங்க. கொஞ்ச நேரம் தேங்காய் சேர்த்துட்டு கொதிக்க விட்டிங்கன்னா குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம் அதிகமாக விட குழம்பு வந்து அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றிங்கன்னா நல்லா வரும் குழம்பு. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. ரொம்ப நேரம் கொதிக்க முடியாது. ரெண்டுத்துக்கும் உள்ள ப்ளஸ் மைனஸ் சொல்லிடுறேன். ரெண்டு அதாவது தேங்காய் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா கொழுப்பு சத்து அதிகமாகும். கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா கொழுப்பு சத்து கம்மியாகும். அதை நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா அந்த கொழுப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேங்காய் பால் சொல்கிறேன், இல்லை தேங்காய் பேஸ்ட்டு சொல்கிறேன், அதாவது தேங்காயோட அரவை சொல்கிறேன். அது இப்போ மீன் குழம்பு ரொம்ப சிம்பிளாக எப்படி வைக்க முடியுது, புதுசாக கற்றுக்கிறவங்க இந்த மீன் குழம்பு ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஒரு தாளிப்பு, ஒரு மசாலா, அது மட்டும்தான். எப்படின்னா தாளிப்பு என்ன அப்படி, தாளிப்பு இல்லை, ஃபஸ்ட்டு நம்ம மசாலாவே சொல்லிடலாம். மசாலா என்ன அப்படின்னா, தக்காளியை நல்லா அரைச்சிங்க. ஒரு நாலு தக்காளி, ஒரு வெங்காயம் போதும் அந்த அளவில். அந்த நாலு தக்காளி அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுட்ரு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதிலே வந்து கொஞ்சமாக வந்து தனியாத்தூள், கால் டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டது மாதிரியே இருக்கக்கூடாது, சும்மா லைட்டாக காமிச்சா கூட போதும். அதில் வந்து மிளகுத்தூள் சேர்த்துங்க, ஜீரகத்தூள் சேர்த்துங்க. இதை நல்லா அந்த அந்த தக்காளியில் கரைச்சிட்டு கொஞ்சமாக புளி மட்டும் அதில் கரைச்சிட்டு அதில் வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதாவது புளிப்பு இருக்கா, உரப்பு இருக்கா, உப்பு இருக்கா, அதை மட்டும் பார்த்துட்டு இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் போடுங்க. நல்லெண்ணெய் போட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம் இது கண்டிப்பாக தாளிக்கணும். அதுக்கப்புறமா வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா முழு பூண்டு இருந்துச்சுன்னா அது கூட போட்டுங்க. இல்லைன்னா பூண்டு அரவா இருக்குது, எனக்கு இஞ்சி பூண்டு அரவா இருந்தாலும் ரொம்ப நல்லது, இது கூட போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறமா பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டுங்க, ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுங்க. அதுக்கப்புறமா இந்த சைடில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தக்காளி மசாலா எல்லாம் அதெல்லாம் இதுக்குள்ளே போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஆயில் மேலே வந்துடும். அதுக்கப்புறமா வீட்டில் நீங்கள் என்ன மீன் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ அந்த மீனை மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு, அதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி போடுறீங்க, மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா மீன் கழுவிட்டு, அதுக்கப்புறமா இந்த குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் எண்ணெய் எண்ணெய் மேலே வந்துருச்சுல, எண்ணெய் மேலே வந்தால் குழம்பு ரெடி. அதுக்கப்புறமா மீனை போடுங்க. ஒரு ரெண்டு மூணு கொதி விடுங்க. கொதி விட்டதுக்கப்புறம் அந்த மீன் பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். மீன் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகவே ஆகாது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்க.
தேங்காய் அரைச்சி ஊற்றி மீன் குழம்பு சொல்லுவாங்க சொல்லிட்டு இருந்தாரு. தேங்காய் அரைச்சி ஊத்தாத மீன் குழம்பு சொல்லியிருக்காரு. இதையும் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க நிறைய பேர். இனிமே ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்படி ஒரு டைப் ஆஃப் மீன் குழம்பு ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் கொடுங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம், நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன், சுகன்யா.
ஓகே சுகன்யா, எப்படி இருக்கீங்க?
ஹலோ. ஆ நல்லா இருக்கேன். இப்போ ஒரு வாரமாக தான் இந்த ப்ரோக்ராம் நான் பார்க்குறேன். ஒரு வாரமாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், இன்னைக்கு தான் லைன் கிடச்சிச்சு.
ஓகே
செஃப்ட்ட ரெண்டு டவுட் கேட்கணும்.
ஓகே, என்ன டவுட் கேட்கணும் நீங்க?
மட்டன் வந்து இந்த முந்திரி பருப்பு.
அச்சச்சோ, மட்டன் முந்திரி பருப்புன்னு ஏதோ சொல்ல வந்தாங்க. மட்டன்ல முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றலான்றது கேள்வியா இருக்குமா என்னன்றது எனக்கு புரியல. கொஞ்சம் ரிச்சான மட்டன் குழம்பு அதை பற்றி தான் கேட்குறாங்க.
அது கூட ஆ ஆமாம், அது கூட காரணமாக இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அவங்க வந்து வந்து ஒரு டிப்ஸ் மாதிரி என்கிட்ட வந்து கேட்டுட்டாங்க. அதாவது முந்திரி பருப்புன்னு சொல்ல வந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நிறைய நம்ம வீட்டில் எல்லாம் குழம்பு வைக்கிறோம், அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் இருக்குல்ல, ஒன்று ரெண்டு கண்ணில் படும். சில நம்ம கடைகள்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வெங்காய தக்காளிலாம் கண் கண்ணில் அதிகமாக படவே படாது. எப்பயோ ரேர் ஒன்று ரெண்டு கிடைக்கும். ஏன் அப்படி கிடைக்குதுன்னா அதுக்கெல்லாம் மசாலா இருக்குது. இப்போ ஒரு சிம்பிளான மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறது இப்போ எப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டுங்க, வெங்காயம் ரெண்டு வெங்காயம் ஒரு தக்காளி அந்த அளவில், மிளகு ஜீரகம் இதெல்லாம் ஃபஸ்ட்டு. அதாவது ஒரு பாத்திரம், மிளகு ஜீரகம், அதுக்கப்புறமா வெங்காயம், அதுக்கப்புறமா தக்காளி, ஒரு முழு பூண்டு, ஒரு கால் பீஸ் இஞ்சி, பச்சை மிளகா, பட்டை கிராம்பு ஏலக்காய், அந்த கரம் மசாலா இருக்குல்ல அது எல்லாமே ஒன்று ஒன்று, இது எல்லாமே வதக்கிடுங்க. வதக்கிட்டு அது கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு இருந்தால் போட்டுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இதெல்லாம் வதக்கிட்டு இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு தாளிப்பு போடுங்க. அந்த தாளிப்பில் வந்து சோம்பு சேர்த்துங்க. சோம்பு சே சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம அந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலா போடுங்க. நல்லா வதக்குங்க. வதக்கணும்னா அந்த ஆயில் மேலே வரும், தண்ணி இன்னும் எதுவுமே ஊற்ற வேணாம். ஆயில் மேலே வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதெல்லாம் போட்டு வதக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு. எப்பயுமே மட்டனில் மட்டன் மட்டும் நீங்கள் குழம்பு வைக்கும்போது மட்டனை வேக வைக்கிறீங்களா, அந்த தண்ணி அந்த தண்ணியை மட்டுமே இந்த குழம்புல சேர்த்திங்கனாவே மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும். அந்த தண்ணியை இந்த இந்த குழம்புல சேர்த்துங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அந்த ஆயில், அந்த நம்ம மிளகாத்தூள் இல்லை தனியாத்தூள் அந்த தூள்லாம் போட்டிருக்கோம்ல, அந்த ஆயில் மேலே வந்துடும். மேலே வந்ததுக்கப்புறமா மட்டன் வேக வச்சுருப்போம்ல அதையும் இது கூட சேர்த்துங்க. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு ஸ்பூனு நெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் மேடம், நான் உஷா, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன் மேம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப் ஓகே ஃபைன். இப்போ என்ன கேட்க போறீங்கம்மா டவுட்?
எனக்கு வந்து இந்த ஸ்வீட்டில் வந்துட்டு பாசி பயறு உருண்டையும் தேங்காய் பருப்பி, அது ரேஷியோஸ் கரெக்டாக தெரியல, அது மட்டும் சார்ட்ட கேட்கணும்.
ஓகே ஓகே, ரெண்டுமே சூப்பரா இருக்கும், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஸ்வீட்னு சொல்லலாம். அதை பத்தி சொல்லுங்க ஷெஃப்.
ஆமாம், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
எப்படி? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார். உங்கள் ரெசிபிஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இப்போ கொஞ்ச நாளாக தான் பார்க்குறேன், பட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார்.
அப்படிங்களா? சரி சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. நான் இப்போ பாசிப்பயிறு நான் சொல்கிறேன், அந்த பாசிப்பயிறு உருண்டை நீங்கள் கவனிங்க, சரிங்களா?
எனக்கு வந்து
அளவோடு சொல்கிறேன்.
ஆ ஓகே.
சரி, ஓகே. பாசிப்பயிறு உருண்டை வந்து ஒன்றுக்கு ஒன்று தான். பாசிப்பருப்பு வாங்குறீங்க, இப்போ ஒரு கிலோ வாங்குறீங்கன்னா ஒரு கிலோ சுகர், இல்லை ஒரு ஒரு டம்ளர் நம்ம வீட்டில் எடுக்கிறீங்கன்னா ஒரு டம்ளர் சுகர். பாசிப்பருப்பை வாங்கி வறுத்துட்டுங்க. வறுக்கும்போது அந்த கலர் இல்லாமல் வறுத்துங்க, அதுதான் முக்கியம். ஏன் அந்த வறுக்க சொல்கிறேன்னா அந்த பச்சை வேகம் போயிடணும். இந்த பாசிப்பருப்பை நம்ம சமைக்க போகிறது எதுவுமே கிடையாது. பாசிப்பருப்பை வறுத்துட்டு அதை பவுட்ரு பண்ணுறோம், சுகரை பவுட்ரு பண்ணுறோம், ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துங்க. முந்திரி பருப்பு எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை சின்ன சின்னதாக உடச்சி இது கூட சேர்த்துங்க. பாசிப்பருப்பு, அதாவது சாரப்பருப்புன்னு சொல்லுவாங்க, அந்த பருப்பும் சேர்த்துங்க. பாதாம் பருப்பு, இது எல்லாமே எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துட்டு ஆற வச்சுட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த பவுட்ரு கூட சேர்த்துங்க. இந்த பவுட்ருனா நான் சொல்கிறது வந்து பாசிப்பருப்பும் அந்த சுகரும் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுட்டு நெய்யை மெல்ட்டு பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ரொம்ப சூடோடு ஊற்ற வேணாம். கொஞ்சம் நெய்யை மெல்ட்டு பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் போடுங்க, மிக்ஸ் பண்ணுங்கள், இன்னும் ஒரு ஸ்பூன் போடுங்க. அந்த உருண்டை பதத்துக்கு வந்த உடனே அந்த நெய் போடவே வேணாம், அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் உருண்டையாக உருட்டி வச்சுட்டிங்கன்னா இந்த உருண்டை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்படி எடுத்து லைட்டாக அப்படி கடிச்சிங்கன்னா கூட அப்படியே எல்லாமே உதிர்ந்துரும். அந்த மாதிரி அந்த பக்குவத்துக்கு உருட்டிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
வணக்கம்,
ஆ வணக்கம் மேம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் கும்பகோணம் பக்கத்தில் ஒரு கிராமம், நாச்சியார் கோவில்னு பேர். என்னோட பேர் அபிராமி.
ஓகேம்மா, எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கிறோம். உங்கள் ப்ரோக்ராம்லாம் சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு சின்ன இது, ஒரு ஒரு மணி நேரம் ஆக்குங்க, அரை மணி நேரம்லாம் பத்த மாட்டேங்குது.
அப்படியாம்மா, டெய்லி அப் அப்படியா?
இப்போ லைன் கிடைக்க மாட்டேங்குது.
சரி, ஓகே.
நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன் அவங்கள்ட்ட.
நான் என்ன பண்ண முடியுதுல, கண்டிப்பா நிறைய ஆடியன்ஸ் கேக்குறீங்க. கூடிய விரைவில் அப்படி மாற்றுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்குமா? இப்போ நீங்க என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆமாம், ஆ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி மாற்றுனீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
ஓகேம்மா, ஓகே ஃபைன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்கம்மா?
இல்லை, சோயா நிறையா இருக்குது. அதை எப்படி பால் எடுக்கிறது, குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்கறது, பெரியவங்களுக்கு எப்படி கொடுக்கறது, சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்லாமா அப்படின்னு தான் கேட்கணும்.
ஓகே ஓகே, சோயா மில்க் எப்படி பண்றது?
டிப்ஸை கொடுங்க.
ஆமாம், வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார். ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு லைன் கிடைச்சது.
எப்படி?
ரொம்ப எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, மூணு மாசமா ட்ரை பண்ணி இப்போ தான் கிடைச்சிருக்குது.
அப்படிங்களாம்மா? சரிம்மா, சரி சரி,
ஆமாம், எங்கள் பையனும் அப்படிதான் கேட்ரிங் டெக்னாலஜி படிச்சுட்டு, ஆமாம், அவனோட அந்த இதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் ஒன்று ஒன்றா சமைக்க.
ஓகே,
எனக்கு வந்து இப்போ ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு.
சரிம்மா.
வந்து அவனை அதோட இதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் ஒன்று ஒன்றா சமைக்க ஆரம்பித்தேன். நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம்.
வெரி குட்.
எனக்கு சோயாவில் ஏதாவது செய்யணும், அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரிம்மா. சோயா பீன்லையா?
ஆமாம், சோயா வந்து அந்த இது மாதிரி இருக்குல்ல, சோயா சன்ஸ் இல்லை,
சரிம்மா.
சோயாலேருந்து பால் எடுப்பாங்கல்ல.
சரி, அதுவும் நான் சொல்கிறேன்.
ஆ சரி சார், நான் கட் பண்ணிவிட்டு
அந்த சோயா பீன் இருக்க, அதில் அதில் மசாலா பண்ணுற மாதிரி சொல்லட்டுமா?
ஆ எப்படி பால் எடுத்து குடிக்கலான்னு அது அதுவும் சொல்லுங்கள், இதுவும் சொல்லுங்கள்.
சரிம்மா சரிம்மா, ரெண்டுமே சொல்கிறேன்.
ஆ thank you sir, thank you, thank you so much.
தேங்க்யூம்மா, ரொம்ப நன்றி. கவனிங்க, நான் சொல்கிறேன். சரி, ஓகே. சோயாவில் வந்து எப்படி மில்க் அப்படி இருக்குன்னா, அந்த சோயா பருப்பை வாங்கி வாங்கிட்டு வந்து அது ட்ரையாக இருக்கும். வாங்கிட்டு வந்து ஒரு நாள் ஊற வைங்க. ஊற வச்சதுக்கப்புறம் அது நல்லா குண்டாயிடும். மறுநாள் அதை தண்ணி இல்லாமல் வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு ஒரு ஈரத்துணியில் போட்டு கட்டி வச்சிட்டிங்கன்னா, ஈரத்துணியில் இருக்கணும், அந்த துணி நல்லா ஈரமாக இருக்கணும். அந்த துணியில் அந்த சோயாவை போடுங்க. அதை ஊற வச்ச சோயா ரெண்டு நாள் ப்ராசஸ் இதுக்கு வந்து ஊற வச்சிட்டிங்கன்னா அது வந்து முளை கட்டிடும். முளை கட்டினதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் அரைச்சிட்டு, தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிட்டு திக்காக எடுத்திங்கன்னா கோதுமை எப்படி பால் எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் இதுவும். அவ்வளோ நல்ல ஸ்ட்ரென்த்து. இன்னொன்று வந்து சுகர் இருக்கிறவங்க இதை சாப்பிடலாம். சுகர் இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிடலாம். எல்லாம் செரிமானம் ஆகிடும். அதெல்லாம் ஒன்றும் எதுவுமே கவலையப்படாதீங்க. இந்த மில்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. புரோட்டீன் அதிகமாக இருக்கும் இந்த சோயா இதில் தான். அவங்க வந்து இந்த சோயா பீனில் எப்படி மசாலா பண்ணுறது ரொம்ப சிம்பிள், ஈஸியாக எப்படி பண்ணுறது. சோயா பீன் வாங்கிட்டு வந்தோன்னே இந்த கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்தோன்னே தண்ணியில் ஊற வச்சுருங்க. இல்லைன்னா சுடுதண்ணியில் கூட ஊற வைங்க. ஊற வச்சுன்னா அது சாஃப்ட் ஆகிடும். சாஃப்ட் ஆகிடணும் ஒன்றை ரெண்டாக கட் பண்ணிக்கிங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா ஒன்றை நாலாக கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு மசாலா, என்ன மசாலானா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டுட்டு சோம்பு தாளிச்சிங்க. சோம்பு தாளிச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுங்க. ஒரு ஒன்றை ரெண்டாக கட் பண்ணிங்க சின்ன வெங்காயத்தை. அதுவும் இது கூட போட்டு வதக்கிடுங்க. வதக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா தக்காளி அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த நம்ம வதக்கிட்டதுக்கப்புறம் மசாலா போட்டுங்க. அதுக்கப்புறமா இந்த பவுட்ரு சேர்த்துங்க. அந்த பவுட்ரு தான் நான் சொல்ல வந்தேன். என்ன மசாலா அப்படின்னா மிளகாத்தூள், தனியாத்தூள், சோம்புத்தூள், ஜீரகத்தூள், இதை மட்டுமே சேர்த்துங்க. மஞ்சத்தூள் வேண்டாம். இதில் நல்லா வதக்கிட்டு நம்ம சோயாபீன் ஊற வச்சுருக்கோம்ல, அதுவும் இதுக்கு போடுங்க. தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். இதை போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து இந்த மசாலா போய் அந்த பீனில் ஒட்டிக்கும். அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. உங்களுக்கு கொஞ்சம் திக்காக செம்மி கிரேவியாக இருக்கும். இதை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். தோசை, இட்லி, அந்த மாரி சப்பாத்தி அது கூட தொட்டு சாப்பிட்லாம். நம்ம பவுட்ரு என்ன பவுட்ரு அப்படின்னா உடச்சக்கல்ல இருக்குல்ல, அதை வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த பவுடரை இது மேலே தூவிட்டு அப்படியே லைட்டாக பரட்டினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி இறக்க போகும்போது ஒரு ஸ்பூனு நெய் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
Okay, thank you so much for calling. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்.
ஹலோ.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஆ என்னோட பேர் கார்த்திக் மேம். நான் சென்னையிலேருந்து கால் பண்ணுறேன்.
ஓகே சார், நீங்க குக் பண்ணுவீங்களா?
இல்லை, நான் குக் பண்ணுறது இல்லை, மம்மி தான் வீட்டில் குக்கிங். நம்ம சும்மா டேஸ்ட் மட்டும்தான்.
ஓகே, லைட்டா மம்மி ஊருக்கு போயிருக்கும் போது கூட குக் பண்ணது கிடையாதா?
சும்மா ஏதோ ஒரு தக்காளி தொக்கு செய்வேன், அவ்வளோதான். மற்றபடிலாம் வேறு எதுவும் கிடையாது.
தக்காளி தொக்கு செய்யறது பெரிய விஷயமாச்சு, குக் பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டீங்களே சட்டுன்னு நீங்க.
அதே நாங்கள் வெங்காயம் தக்காளி அதை மட்டும் போட்டு வதக்கி பண்ணுவேன்.
சரி சரி, ஓகே. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ம் ஆமாம், சார்கிட்ட ஒரு டவுட் கேட்கணும்.
ஓகே, தொடர்ந்து பேசலாம், ஷெஃப் இருக்காரு.
ம் ஹலோ சார்.
வணக்கம் கார்த்திக்.
ஆ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கேன் சார். நான் லீவ் டைம்லலாம் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் எங்கள் அம்மா கிட்ட இதுதான் பார்க்குறது.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம்.
ரெகுலராக பார்த்து பார்த்து என்னோட ரெக்கார்ட் நோட் ஃபுல்லாக அவங்க அதுதான் எழுதி வச்சிருக்காங்க.
ஓஹோ, உங்கள் ரெக்கார்ட் நோட்லேயே எழுதிட்டாங்களா? சரி சரி சரி.
ஆமாம், அது ஃபுல்லாக அதான் எழுதி வச்சிருக்காங்க.
என்ன சந்தேகம்?
ஒரு சின்ன இதுதான் சார், நம்ம ஹெல்த் ட்ரிங்க் செய்வாங்க வீட்டில். ஸோ அந்த சிறுதானியங்கள்லாம் வச்சு பண்ணுவாங்க.
சரி, என்ன ஹெல்ப்? சரி,
அது கொஞ்சம் அம்மாவுக்கு டவுட்டாக இருக்குன்றாங்க. என்னன்னா வறுத்துட்டு வறுத்துட்டு பண்ணணுமா அந்த சிறுதானியங்கள்லாம் இருக்கும் இல்லையா, லைக் என்னென்ன சொல்லுவாங்க, ஒரே நிமிஷம் எங்கள் அம்மா கிட்ட கூட கொடுக்குறேன்.
என்ன என்ன சந்தேகம்? ஆமாம், குதிரைவாலி. ஆ ஓகே, அதை புரியுது. சரி, அதில் அது உங்களுக்கு சந்தேகம், அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தானே? சரி, ஓகே. நம்ம
புரியுது கார்த்திக், நீங்க சொல்றது வந்துட்டு அந்த தானியங்கள்லாம் போட்டு ஒரு ஹெல்த் ட்ரிங்க் கஞ்சி மாவு மாதிரி காலையில பால் ஊத்தி இல்லை தண்ணி ஊத்தி கலக்கி கொடுப்பாங்க, அதானே?
ஹலோ. ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அதே தான் அதே தான்.
ஓகே, ஷெஃப் சொல்வாரு, கேட்டுக்கோங்க.
அதில் என்ன சந்தேகம் கேட்குறாங்க?
ம் ஓகே.
இல்ல அதெல்லாம் எப்படி எந்த ரேஷியோல எடுக்கிறது, அது வறுத்து பண்ணணுமா இல்லை காய வச்சு அரைக்கணுமா, அது மாதிரியான விஷயங்கள்.
ஆ ஓகே ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானியங்களை எடுத்துக்கும் போது அந்த வறுக்கிற விஷயம் ஏன் சமையலில் செய்யும்போது ஏன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தான் ஷெஃப்பு, பெரிய ஷெஃப் நீங்கள் தான். என்ன அப்படின்னா ஏன் அதை வறுத்துக்கணும் அப்படின்னா, பச்சையாக நம்ம அதாவது அந்த பாக்கெட்டில் அப்படியே தானே இருக்கும். அதாவது வயல்லேருந்து வரும்போது அதை ரெடி பண்ணி கொஞ்சம் சுத்தம் பண்ணி பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க. அது வந்து பச்சையாக இருக்கும். அதை நம்ம வ வறுத்துக்கணும். வறுக்கிறது என்ன அப்படின்னா சூடு பண்ணுறது. அந்த பச்சை வேகத்தை நம்ம எடுக்கிறோம். எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பவுட்ரு எல்லாமே ஒரே அளவில் எடுத்துங்க. இப்போ வந்து திணை, குதிரைவாலி, சாமை, இந்தமாரி நிறைய சிறுதானியங்கள், எட்டு சிறுதானியங்கள் இருக்குது. அந்த சிறுதானியங்கள் எல்லாமே ஒரே அளவில் எடுத்துங்க. எதுவும் அதிகமாக இருக்க வேணாம், கம்மியாக இருக்க வேணாம். எல்லாம் நூறு நூறு கிராம் எடுத்துட்டு தனித்தனியாக வறுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் ஒன்றா வறுக்கிறீங்க அப்படின்னா வறுக்கிறதுக்கு பதிலாக வெயிலில் காய வச்சுருங்க, இன்னும் சூப்பர். தனித்தனியாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு டெய்லி காலையில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைங்க, ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா இந்த பவுடரை போடுங்க, நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் மில்க் சேர்த்துங்க, இன்னும் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். ஸ்வீட்டுக்கு வந்து வெல்லம் சேர்த்துங்க, இல்லைன்னா தேன் சேர்த்துங்க, இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்துங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை விட ரொம்ப சூப்பராக இருக்குன்னா சுக்கு பவுட்ரு சேர்த்துங்க. ரொம்ப அதாவது செரிமானத்தை குடிக்க கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay, thank you so much for calling. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
ஹலோ.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஆ என் பேர் சரண்யா, நான் நெசப்பாக்கம்லேருந்து கால் பண்ணியிருக்கேன்.
ஓகே சரண்யா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
ஓகே, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க சரண்யா?
ஆமாம், எனக்கு ஒரு ரெண்டு டிஷ்ஷு கேட்கணும்.
ஓகே, என்ன டவுட் சொல்லுங்க.
எக்கு கிரேவி எப்படி செய்யணும், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போகிற மாதிரி எப்படி செய்யறது?
ம் ஓகே, ஸ்கூலுக்கு கொண்டு போகிற மாதிரி இன்ஸ்டன்ட் ஃப்ரைட் ரைஸும் எக் கிரேவியும் கேட்டிருக்காங்க.
யா, இன்ஸ்டன்ட் ஃப்ரைட்.
கண்டிப்பாக. நான் வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேம்மா.
ஆ நானும் நல்லா இருக்கேன் சார்.
சரி, உங்களுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் கேட்டிருக்கீங்க சரிங்களா?
ஆ
என்ன என்ன ஃப்ரைட் ரைஸ்மா கேட்டிருக்கீங்க? சிக்கனா, வெஜிடேரியனா, வெஜிடபிள்?
வெஜிடேரியன், நாங்கள் வெஜிடேரியன் தான் சார், நான்வெஜ்.
ஓ ஓகே, சரிம்மா சரிம்மா. அதுக்கப்புறம் எக் கிரேவியும் கேட்டிருக்கீங்களே,
ஆமாம், எக்கு கிரேவி எப்படி செய்யறதுன்னு எங்களுக்கு.
எக்கும் வெஜிடேரியனில் சேர்த்துட்டிங்களா?
எக் மட்டும் சாப்பிடுவோம், வெஜிடேரியன் வெஜிடேரியன்.
சரிம்மா சரி சரிம்மா, நான் சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க சரிங்களா?
Okay okay sir, thank you.
சரி ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் வந்து வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். அந்த இஞ்சி பூண்டு வரிசையாக நான் சொல்லிடுறேன், அதுதான் நான் இப்போ திரும்ப ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறேன். ஆயிலு, இஞ்சி பூண்டு, சின்ன கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு அதாவது கேபேஜு, அதுக்கப்புறமா கேப்சிகம். ரெண்டு விஷயம் ஹைலைட்டான விஷயம் ஃப்ரைட் ரைஸுக்கு ஹைலைட் கொடுக்குற விஷயம் ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா கேபேஜு, கேப்சிகம் தான். அதோட டேஸ்ட்டு லைட்டாக வதங்கினாவே போதும், அந்த ஸ்வீட் கலந்துருக்கும். கேபேஜை பச்சையாக கூட சாப்பிட்லாம். குடமிளகா இருக்குல்ல, அதுதான் கேப்சிகம்னு சொன்னேன். குடமிளகாயும் பச்சையாக சாப்பிட்லாம். இதெல்லாம் நம்ம அதில் போட்டு வதக்கிட்டு காரத்துக்கு வந்து உப்பு, அதாவது உப்பு பார்த்துக்க சொல்கிறேன், மிளகு தூள், வெள்ளை மிளகு தூள் கிடச்சுன்னா அதில் தெரியாது, அதனால் சொல்கிறேன். பச்சை மிளகா சேர்த்துங்க, நைஸாக கட் பண்ணது, இது மட்டுமே போதும். இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக கொடுக்க கொடுக்கக்கூடியது தான் soya sauce, green chilli sauce, tomato sauce, இந்த சாஸ் எல்லாம். அதெல்லாம் இதில் போட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா ரைஸை வந்து எண்ணெய் ஊற்றிட்டு வடிச்சிட்டு வடிக்க சொல்கிறோம். ஒரு பாத்திரத்தில் நல்ல ஒரு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைங்க, ரைஸுக்கு தேவையான அளவு தண்ணி வைங்க, எண்ணெய் ஊற்றுங்க, ஒரு கொதி வரும். அதுக்கப்புறமா ரைஸ் ஊற வச்ச அரிசியை போட்டிங்கன்னா பத்து நிமிஷம் தான்மா சாதம் வடிக்கிறதுக்கே. பத்து நிமிஷம் கரெக்டாக அரை மணி நேரம் ரைஸ் ஊறிட்டுன்னு வச்சுங்களேன். நீங்கள் சாதம் வடிக்கும் போது பாருங்கள், டயத்தை பாருங்கள், சாதத்தையும் பாருங்கள், பத்து நிமிஷத்தில் ரைஸ் நல்லா வந்துடும். அதில் இந்த இந்த ரைஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் அழுத்தமாக இருக்கணும். அந்த டயத்தில் வடிச்சிட்டிங்கன்னா அந்த சூட்லேயே மீதி வெந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் நம்ம இங்கே மசாலா பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த ஃப்ரைட் ரைஸில் போடுங்க. இந்த இந்த ப இந்த மசாலாவில் போடுங்க அந்த ரைஸை, அப்படியே ஃப்ரைட் ரைஸ் ஆக்குங்க. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போடவே கூடாதும்மா, வெங்காயத்தாள் மட்டும்தாமே போடணும். அதை மட்டும் போட்டால் அந்த வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, thank you so much for calling chef. இந்த ஆஃப் அன் ஹவர் ஃபுல்லாக பல இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் எங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டீங்க. Thank you so much for joining us.
தேங்க்யூம்மா.
Thank you chef.